அஸ்தினாபுரத்திற்கு பாண்டவர்களின் வருகை. முனிவரின் சாபம் பொய்க்கவில்லை. ஐந்து பிள்ளைகளின் தந்தையானதும் பாண்டு மரணமடைந்தான். மாத்ரி உடன்கட்டை ஏறினாள். எனவே ஐந்து குழந்தைகளையும் வளர்க்கும் பொறுப்பு குந்தியை சார்ந்தது. நாட்கள் நகர்ந்தன. இத்தனை நாட்கள் காட்டிலேயே வாழ்ந்த குந்தியையும் குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு அங்கிருந்து முனிவர்கள் அஸ்தினாபுரம் சென்று சத்தியவதியிடம் அவர்களை சேர்ப்பித்தார். பாண்டுவின் மரணத்தை பற்றியறிந்த நாடு சோகத்தில் ஆழ்ந்தது. சில நாட்களுக்கு பின்னர் ஒருநாள் வியாச முனிவர் அங்கு வந்து சத்தியவதியிடம், தாயே, இன்ப நாட்கள் கழிந்து விட்டன. இனி மேலும் மேலும் துன்பம் சூழுமுன்னர் உன் ஆன்மாவின் நன்மைக்காக உன்னை ஆயத்தப்படுத்திக் கொள். உனது குலத்தின் அழிவை உன் கண்ணாலேயே நீ காண வேண்டாம். நாட்டை துறந்து காடு சென்றுவிடு. இறைவனின் பாத கமலங்களில் பக்தி கொண்டு வாழ்வில் உன் இறுதி நாட்களை செலவிடு என்று கூறினார். வியாச முனிவரின் மொழிகளை உணர்த்திய உண்மையை ஏற்றுக்கொண்ட சத்தியவதி தன் மருமகள்களுடன் காடு சென்றாள். அங்கு இறை நினைவுகளிலும் தவ சாதனைகளிலும் நாட்களை செலவிட்டு உரிய காலத்தில் இவ்வுலக வாழ்க்கையை முடித்து கொண்டாள்.